மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கனா மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம் ஓகே வேரட்டுக்கு பைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா அமித்ஷா இங்க வந்து சொல்றாரு நாங்க வந்து தொகுதிகளை உங்களுக்கு குறைக்க மாட்டோம் பயப்படாதீங்க அதிகார் அவர் தொகுதிகளை குறைக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் பிஜேபி ல இணைந்த மாதிரி தான் இருக்காரு அவரு இப்ப எந்த பிராமணம் வந்து அர்ஜுன் சம்பத் கிட்ட எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க விஜய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் தமிழ்நாட்டு சுத்தி வரணும் அப்பதான் அவருக்கு எவ்வளவு ஓட்டு வரும் தெரியும் இல்லைன்னா நானும் அரசியல்ல நிற்கிறாங்கிற மாதிரி சீமான் மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கலாமே தவிர அண்ணாமலையே உலரல் சார் இந்த வாய் தான் பேசு தவிர பேசுறது அத்தனையும் பொய் அண்ணாமலை இந்த போன தடவை நாலு சீட்டு வாங்கினாங்க ஆதிமுக தலைவர் இப்ப அதுவும் கிடைக்காது இந்த தடவை அண்ணாமலை முழு பூஜ்யமாகத்தான் தமிழகத்துல பிஜேபி வளர்ச்சியே இல்ல அது வீக்கம் மாதிரி பலூனை ஊதினா பெருசா தெரியும் அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா ஒரு குண்டுசியால குத்தினா போய்டும் சசிகலாவையும் தினகரணியும் சேர்த்துக்கிட்டாதான் அது ஒரு லட்ச கட்சியா மோடி அவர்களுக்கு தெரியும் அவரை வந்து பிஜேபியோடன் எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி மண்ணை கவ்வும் ரோட்ல போற நல்லவனை யாரும் வெட்டிடுறதில்லை ஒரு ரவுடியை தான் வெட்டினாங்க ஒரு கொலகாரனை வெட்டினாங்க இப்படிதானே வருது கேஸ் அதனால இது பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை சார் எனக்கு வயசாயிடுச்சு என்ன விட்டுருங்க நாளைக்கு என் பையன் வரானா அவனை தயவு செஞ்சு திமுக சேர்த்துக்காங்க எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க எல்லாருக்கும் வணக்கம் நான் இப்போ கும்பகோணத்துக்கு வந்திருக்கேன் நேற்றுக்கு என்னுடைய நாடகம் நடைபெற்றது கும்பகோணத்தில் ஹவுஸ்ஃபுல் ஷோ ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்புறம் கும்பகோணம்னாலே அது கோவில் நகரம் தான் என்னுடைய குலதெய்வம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் நேற்றுக்கு குடியப்பன் கோயில் போனால் இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயில் போயிருக்கேன் இது கூட சென்னையில் என்னுடைய மகன் நடிகர் அஸ்வின் சேகருக்கு சின்ன விபத்து ஒன்று ஏற்பட்டு கையில் கண்ணாடி வாய்ந்து அது ஆப்ரேஷன் அது இஸ் ஓகே ஓகேக்காக இருக்காருன்னு சொன்னாங்க அதே போல் பார்த்து ட்ரெயினில் கிளம்பி சென்னு போயிட்டுருக்கேன் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றுக்கு இந்த தொகுதி வரைமுறையை பற்றிய எதிர்கட்சிகளுடைய மாநாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி காட்டியுள்ளார் அதாவது உள்ள எதிர்கட்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆஹ் விதத்தில் மிக சிறப்பான முறையில் இவர் நடத்தி காட்டுவது மிக பெருமையான ஒரு விஷயம் ஏனென்றால் நாங்கள் எது பண்ணினாலும் யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிறது அமித்ஷா இங்கே வந்து சொல்றாரு நாங்கள் வந்து தொகுதிகளை உங்களுக்கு குறைக்க மாட்டோம் பயப்படாதீங்க அதிகாரி அவர் தொகுதிகளை குறைக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு வட இந்தியாவில் தொகுதிகள் எத்தனை சதவிகிதம் அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே சதவிகிதத்தில் தமிழகத்திலும் தென் மாநிலங்களும் அதிகப்படுத்தப்படணும் அந்த ரேஷியால இருக்கணும் உங்களுக்கு குறைக்க மாட்டேன் நாங்க மட்டும் ஜாஸ்தி பண்ணி போன ஒரு உடம்புன்னா அது எல்லாம் இந்தியா அந்த உடம்புல தலை கை கால் எல்லாம் இருக்கு அப்ப தலை மட்டும் பெருசா இருந்ததுல அது எப்படி வீக்கான பேர் அது இருக்க முடியாது அதனால தொகுதி வரன்முறை என்பது இந்தியா முழுக்க சரிசமமாக கடைபிடிக்கப்பட வேண்டும் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் வந்து இந்தியாவில் வந்து ஜனத்தகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முறையில் ஆரம்பத்திலேயே குடும்ப கட்ட மாடு கூட கொண்டு வந்தாங்க அதை தமிழகம் மிக சிறப்பாக கிடைப்பிட்டு அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக தொகுதியை குறைப்பாங்களா தொகுதியை குறைக்கிறதுனா என்ன அர்த்தம் நீ ஜாஸ்தி பண்ணினா அது குறைக்கிற தான் வட இந்தியாவில் தொகுதிகள் எப்படி அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே ரேஷியோல தமிழகத்திலும் தென் மாநிலங்களிலும் தொகுதிகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்கும் ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கு வரும் சட்டமன்ற தேர்தல் இருபது இருபத்தி திமுக புல் மெஜாரிட்டியோட ஜெயித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக அமருவார் தமிழகத்தில் பிராமணர்களுக்கு எதிர்ப்பா இருக்காகவும் அதற்காக பாதுகாப்பு மாநாடு நடத்துறதாகவும் அர்ஜுன் சம்பத் அது உங்க கருத்து அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் பிஜேபி இணைந்த மாதிரி தான் இருக்காரு அவரு அதனால அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அர்ஜுன் சம்பத் இருக்காரு எனக்கு நல்ல நண்பர் தான் அர்ஜுன் சம்பத் நியாயமாக செய்யணும்னா தன் சமுதாயத்தை உயர்த்தறதுக்கு என்னவென செய்யலாமே இப்போ எந்த பிராமணன் வந்து அர்ஜுன் சம்பத் கிட்ட எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க மூணு அர்த்ததியோ குடும்ப குடிமை அர்த்ததியோ அதெல்லாம் ஒரு அம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது அது விவரம் புரியாத இடத்துல நடந்தது இன்னைக்கு ஒரு குப்ப பொறுக்கிறவனுடைய ஓட்டு தேவை குடிகாரன் ஓட்டு தேவை அதே போல யாராக இருந்தாலும் அவங்க ஓட்டு தேவைன்னு இருக்கும்போது ஏன் பிராமணருக்கு ஓட்டு தேவையில்லை இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய பிராமணர்கள் பட்டன் ஃபோன் கூட இல்லாத பிராமணர்கள் தமிழ்நாட்டுல பத்து லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க அப்படிப்பட்டவர்களுக்கான நலவாரியம் ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கணும் தான் நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கேட்டிருக்கேன் முதலமைச்சர் அதை கண்டிப்பா செய்வார்கிற நம்பிக்கை இருக்கு அப்படி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு பிராமணர் நலவாரியம் ஆரம்பித்தால் நான் அஞ்சு லட்சம் ஓட்டுகளை நான் திமுகவுக்கு கொண்டு வருவேன் ஏனென்றால் பிராமணர்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது நல்லது செய்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கக்கூடிய மனோபாவம் உடையவர்கள் எந்த கிரிமினல் கேஸ்ல எந்த கம்யூனல் கேஸ்ல அவங்க பேர் இருக்கு கிடையாது இப்படிப்பட்டவர்களுக்கு இவர் ஏன் வந்து பிராமணர்களுக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லை அவங்கள ஓட ஓட விரட்டுறாங்கிற மாதிரி இவர் செய்யறது ஒரு நாடகம் தான் இந்த அண்ணாமலை வந்து ஏதோ சொல்றாரு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்காரு அதை வந்து நிறைய பிராமணர்கள் விருப்பப்பட மாட்டாங்க தமிழக வெற்றிகளாக முதல் முறையா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களம் காணுது அது எப்படி இருக்கும் அப்படின்னு கூப்பிடறது ரசிகர்களுக்கு பிடிக்கும் ஒரு ரசிகர் வந்து அந்த பிடித்த நடிகருக்கு பாலாபிஷேகம் பண்ணுவாரு கட் அவுட் வைப்பார் எல்லாம் வைப்பார் ஆனால் அவர் மிகப்பெரிய நடிகரான பிறகு அவர் கட்சி ஆரம்பித்தால் ரசிகர்களாக இருப்பவர்கள் தொண்டர்களாக மாறும்பொழுது அந்த நடிகர் தான் அவர்களுக்கு செலவு பண்ணணும் அந்த செலவு பண்ணணும் தவறும் ஒரு சினிமா எடுத்தாக்க அது ஐநூறு பிரிண்ட் போட்டால் எல்லா ஊருக்கும் போகும் ஆனால் கட்சி ஆரம்பித்தா ஐநூறு ஊருக்கும் நேரம் போகணும் முதல்ல ஃபஸ்ட்டு நம்முடைய விஜய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் தமிழ்நாட்டு சுற்றி வரணும் அப்பதான் அவருக்கு எவ்வளோ ஓட்டு வரும்னு தெரியும் இல்லைன்னா நானும் அரசியலில் நிற்கலாங்கிற மாதிரி சீமான் மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கலாமே தவிர

வலிக்கவே வலிக்கிறது அந்த ஒரு அஞ்சு அடி அடிச்சுக்கிட்டா இந்த ரோட சவுக்கால அடிச்சு அப்படியே கோடு கூட இருக்கும் போல முகத்தை ஒரு கோடு கூட கிடையாது ஆனால் அவரை வந்து விட்டு எடுக்கிறதா இருந்தவன் கண்டிஷன்ல நானே ராஜினாமா பண்றேன் வெளியில வந்த ஆள் அவருக்கு நாகரிகம் தெரியாது ஒழுங்கான பாரம்பரியம் கிடையாது சரியான வளர்ப்பு கிடையாது அதனால வாய்க்கு வந்ததை பேசுறாரு அந்த அந்த அரசியல் தமிழ்நாட்டில் நடக்காது என்றைக்கு தமிழ்நாட்டில் மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்களோ அதுவும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான தூண்டு விட்டு ஒரு அரசியல் பண்ணா அந்த பண்ணபட முஸ்லீமும் பழகறவங்க யாருக்கு என்ன பிரச்சனை எத்தனை ஐயர் வீட்டுல வந்து முஸ்லீம் சாப்பிடுறாங்க இந்து வீட்டுல வந்து சாப்பிடுறாங்க அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் பூஜ்யம் ஒண்ணுமே தெரியாது ஆனா அவரை ஏதோ பெரிய பணம் சேர்த்துட்டாருன்னு மத்திய அரசே வந்து ரெய்டு நடத்தினாங்களே இப்போ செங்கல் அவருடைய உறவுகாரங்க செங்கல் சூழல அதே சமயத்துல பிஜேபி ஆபீஸ்ல அந்த கேசவ விநாயகம் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு மாசம் மாசம் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வருதுன்னு சொல்லி ரைடுக்கு போனாங்க அதுக்கப்புறம் இல்ல நாங்க வேற அட்ரஸ்க்கு வந்துட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க இந்த இடி அப்புறம் இன்னொரு என்ன சொல்றது பாக்கி இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் ஒரு துறை பயமுறுத்தது நான் ஏன் பயப்படுதில்ல நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல் ஆனா நூறு பர்சன்ட் கணக்குல காமிச்சிருவேன் அவ்வளவு எனக்கு இந்த பயமே கிடையாது அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது அண்ணாமலை இந்த போன தடவை நாலு சீட்டு வாங்கினாங்க அதிமுக தலைவர் இப்ப அதுவும் கிடைக்காது இந்த தடவை அண்ணாமலை முழு பூஜ்யமாகத்தான் தமிழகத்துல பிஜேபி வளர்ச்சியே இல்ல அது வீக்கம் மாதிரி பலூனை ஊதினா பெருசா தெரியும் அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா

சென்னைக்கு கொடுக்க மாட்டேன்னாங்க தமிழ்நாட்டு தண்ணியே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க இது அடுத்த மாநிலம் ஆனா இந்த தண்ணியை எப்படி சேர்த்து வச்சுப்பாங்க மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வெள்ளம் வந்தா இங்க வந்துதான் விட்டுதானே ஆகணும் அது இயற்கையை ஒத்துழைக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது ஒத்துழைக்காத போது எனக்கு இல்லாத போயிடுமோங்கிற பயத்துல பேசுற அரசியல் பேச்சுக்கள் அதுக்கு வந்து அரசாங்கம் முடிவெடுக்கணும் அரசாங்கம் செயல்படுத்தணும் நானே செய்யறேன்னு சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வரும் அது நாளைக்கு நம்ம முதலமைச்சர் போறாரு பெங்களூர்ல கர்நாடகால யாராவது நம்ம ஏத்துப்போமா அதே மாதிரிதான் அவங்க வராங்க என்ன பர்பஸ்க்கு வந்திருக்காங்க அதற்கு உண்டான மரியாதையை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக விவசாயிகள் கோரிக்கை தப்புன்னு சொல்லல அந்த நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை சரியாக சட்ட ரீதியா பண்ணுவோம் அண்ணா அதிமுக கூட்டணி முதல்ல அதிமுகவே உள்ள அந்த கூட்டணி அதிமுக வந்து இவருடைய ஓபிஎஸ் இபிஎஸ் சேரனும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் சேர்த்துக்க போறாங்களா ஏன்னா ஊழலற்ற கட்சியாக காட்டணும்னாக்க சசிகலாவையும் தினகரனையும் சேர்த்துக்கிட்டா அது ஊழலற்ற கட்சியா மோடி அவர்களுக்கு தெரியும் அவரும் வந்து பிஜே பிஜேபியோடன் எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி மண்ணை கவ்வும் அதான் இதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை பிஜேபி இல்லாம இருந்தா கூட ஒரு பத்து ஓட்டு வாங்கணும்னாக்கா பிஜேபி சேர்ந்ததுன்னா அது பூஜ்யமா போயிடும் ஆய் போயிடும் சட்டம் ஒழுங்கு சார் தமிழ்நாட்டுல பத்து கோடி பேர் இருக்காங்க சார் இன்னைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் எல்லாம் அதிகமானதுனால ஒரு விஷயம் வாங்கும்போது மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது சாதாரணமா என்ன நடக்குதோ அது நடந்துகிட்டு இருக்கு இப்போ போக்சோ சட்டம் வந்தது அதுக்காக அத்தனை சரியா போச்சு அதுக்கு என்ன காரணம் என்றால் மாணவர்களுக்கு நாம கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் ஒழுக்கத்தை தான் நம்ம கற்றுக் அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாலே சரியா இருக்கும் படிப்பு மாத்திரம் இருந்தா போறார் அப்ப படிச்ச கிரிமினலா இருப்பாங்க படிப்பு இல்லைன்னா கூட ஒழுக்கமானவர்களாக இருந்த சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும் இன்னைக்கு பாத்தீங்க அதே தான் அந்த எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு குற்றங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு தவிர பார்த்தா போற நல்லவனை யாரும் வெட்டிடுறது இல்லை ஒரு ரவுடியை தான் வெட்டினாங்க ஒரு குரகாரனை வெட்டினாங்க இப்படிதானே வருது கேஸ் பாத்தீங்களா அதனால இது பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை இது சினிமாவை காட்டும் போது கைத்தட்டோம் நேரம் வரும்போது ஐயோ சட்ட ஒழுங்கு போச்சுன்னு சொல்றோம் அவ்வளவுதான் நமக்கு வந்து எதிர்கட்சிகள் என்பது ஆக்கபூர்வமான விஷயங்களை செய்யற வரைக்கும் பிரச்சனை கிடையாது அவங்க வெறும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் திமுக திமுக கண்டிப்பாக நான் வந்து மாண்பு தமிழக முதல்வர்கிட்ட இந்த அந்தனர் நல வாரியம் கேட்டிருக்கேன் அது கொடுத்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்தனர்கள் அஞ்சு லட்சம் ஓட்டுகள் என்னால வாங்கி தர முடியும் என்னைக்கு வந்து என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்து மனம் பிறந்து அந்த ஒரு நாற்பது ஆண்டு கால நட்பை அப்படி பாராட்டினாரோ அதற்கு என்னுடைய நன்றிக்கடனாக கடனாக முதலமைச்சர் கேட்டுக்கொண்டால் நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன் ஆனால் நான் இனிமே எந்த கட்சியும் சேர மாட்டேன் அப்பவே நான் சொல்லிட்டேன் சார் எனக்கு வயசாயிடுச்சு என்னை விட்டுருங்க நாளைக்கு என் பையன் வரானா அவனை தயவு செஞ்சு திமுக சேர்த்துக்காங்க அவ்வளவுதான் இது என்ன உண்மையை தானே சொல்லணும் எனக்கு நான் இனிமே எந்த தேர்வெலையும் நிக்க மாட்டேன்னு பத்து வருஷம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் நான் ஏதோ இந்த ஒரு சீட்டுக்காக மயிலாப்பூருக்காக தான் வந்து யாராவது நிக்கிறேன்னு சொன்னா அவன் அண்ணாமலை மாதிரி உடல்வாயன்னு அர்த்தம் அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கணா மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னொரு பர்சன் தள்ளுபடி கொடுப்போம் ஓகே கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம் தள்ளுபடி திருவிழா மின்னம்புலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை